பாவ்லோவின் ஆக்கநிலை நிறுத்தம், Pavlov classical conditioning, classical conditioning. பாவ்லோவின் ஆக்கநிலை நிறுத்தம் அல்லது ஆக்கநிலை நிறுத்தத்தின் மூலமாக கற்றல் என்பது குறிப்பிட்டது யார் அப்படின்னா பாவ்லோ. அப்போ பாவ்லோ என பாவ்லோவினுடைய ஆக்கநிலை நிறுத்தம் கற்றல் வகையில் தூண்டல் துலங்கல் சார் கற்றல் வகைப்பாடு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த வகை அந்த பிரிவின் கீழ் ஆக்கநிலை நிறுத்தம் கிளாசிக்கல் கண்டிஷனிங் என்ற கோட்பாட்டை பாவ்லோ மற்றும் வாட்சன், ஜேபி வாட்சன் வாட்சன் என்பவர் அமெரிக்க நாட்டு உளவியல் ஆய்வாளர். வாட்சன் வாட்சன் என்பவர் ஆல்ஃபோர்ட் என்ற குழந்தையை வைத்து ஆக்கநிலை நிறுத்த சோதனையை மேற்கொண்டார். பாவ்லோ என்பவர் டாக் நாயை வைத்து ஆய்வை மேற்கொண்டார். இந்த ஆய்வுக்காக இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அப்போ பாவ்லோ எந்த நாட்டை சார்ந்தவர்னா ரஷ்ய நாட்டை சார்ந்தவர். ரஷ்ய நாட்டை சார்ந்தவர். இது எவ்வாறாக ஆக்கநிலை நிறுத்தம் நிகழ்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மூன்று வழிமுறைகளின் மூலமாக நிகழ்கிறது. ஒன்று, ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்பு. இரண்டாவதாக ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுதல். மூன்றாவதாக ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்பட்ட பின்பு. Before conditioning, during conditioning, then after conditioning அப்படின்னு மூன்று வகையாக பிரிச்சுக்கிறோம். இதில் முதலாவதாக பாருங்களேன், ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்பு U C S, U C S, what is the stands of U C S? Uncondition unconditioned stimulus. U C S, U C S, unconditioned stimulus. க தமிழில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல். அப்போ இந்த கட்டுப்படுத்தப்படாத தூண்டல் என்பது ஒரு இயற்கையான தூண்டல், இயற்கையான தூண்டல். அப்போ இந்த இயற்கையான தூண்டலானது இயற்கையான துலங்கல் யூசிஆர், யூசிஆர்ன்றது என்ன சொல்லுவோம்? அன்கண்டிஷனடு response, unconditioned response U C R. இது இயற்கை துலங்கல், இயற்கை துலங்கல், நேச்சுரல் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இயற்கை துலங்கல் உமிழ்நீர் சுரத்தல். அப்போ பாருங்கள், ஆக்கநிலை தோன்றுவதற்கு முன்பு நாய்க்கு வந்து உணவு வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்பட்டவுடன் உமிழ்நீர் சுரக்கிறது. அப்போது உணவு என்பது ஒரு இயற்கை தூண்டல். அதே மாதிரி அதற்கு துலங்கலை, இந்த தூண்டலுக்கான துலங்கல் ரெஸ்பான்ஸு உமிழ்நீர் சுரக்கிறது. அடுத்து மணி ஓசை, conditioned stimulus, conditioned stimulus C S. இதான் சிஎஸ்ன்னு ப்ராக்கெட்டில் போட்டிருக்கு பாருங்கள். Stands of C S conditioned stimulus அப்படின்னா கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல், கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். அப்போ கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டலை சிஎஸ் அல்லது செயற்கை தூண்டல், ஆர்டிஃபிஷியல் ஸ்டிமுலஸ், செயற்கை தூண்டல் என்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த செயற்கை தூண்டலுக்கு இந்த மணியோசை வழங்கப்படுகிறது, மணியோசை ஒலிக்கப்படுகிறது, ஒரு குறிப்பிட்ட துலங்கல் ஏதும் இல்லை. அப்படின்னா என்ன? உமிழ்நீர் சுரக்கலை. யாருக்கு? நாய்க்கு. இது எப்போ? ஆக்கநிலை நிறுத்தம் தோன்றுவதற்கு முன்பு. அப்போ இது ஒரு பார்ட்டாக ஆய்வை எடுத்துக்கிட்டாரு. ஆக்கநிலை நிறுத்தம் மூலம் எவ்வாறாக கற்றல் நிகழ்கிறது என்பதற்காக ஆக்கநிலை நிறுத்தம் தோன்றுவதற்கு முன்பு எப்படி இருக்கின்றத ஆய்வில் முதலாவது ஆய்வை இவர் குறிப்பிட்டார். Then second பாருங்களேன், ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுதல் அல்லது ஈட்டுதல் நிலை, இது இரண்டாவதாக பார்க்குறோம். இங்கே என்ன பண்ணுறாருன்னா உணவு அன்கண்டிஷன் ஸ்டிமுலஸ்ஸு, மணி ஓசை கண்டிஷன் ஸ்டிமுலஸ் இரண்டையும் இணைத்து கொடுக்குறாரு. முதல்ல உணவை வழங்குறாரு, அதுக்கப்புறம் மணி ஓசையை வழங்குறாரு, அதுக்கடுத்தது உமிழ்நீர் சுரத்தல். அதுக்கடுத்தது என்ன பண்ணுறாரு அப்படின்னா திரும்ப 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 unconditional stimulus then conditioned stimulus, unconditioned stimulus plus சிஆர்னு இருக்குது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா கண்டிஷனடு ஸ்டிமுலஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதை இணைத்து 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 வழங்கப்படுகிறது. நாய்க்கு உமிழ்நீர் சுரத்தல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த ஆய்வு டூரிங் கண்டிஷனிங். அப்போ ஆக்கநிலை நிறுத்தம் தோன்று தோன்றுகிறது, தோன்றுவதற்கு முன்பு. இப்போது ஆக்கநிலை நிறுத்தம் தோன்றிடுச்சு.
அப்போ இது மூன்றாவது ஆய்வாக ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு. அப்போ ஏற்பட்ட பிறகு அப்படின்னு சொல்லும்போது மணி ஓசை வழங்கப்படுது. மணி ஓசைக்கு முதல்ல ஒரு குறிப்பிட்ட துலங்கல் இல்லை அப்படின்னு சொன்னோம். இங்கே பாருங்கள், உமிழ்நீர் சுரத்தல் நடந்துருச்சு இல்லை, உமிழ்நீர் சுரத்தல். அப்போ இதுதான் ஆக்கநிலை நிறுத்தம் மூலம் கற்றல் நிகழ்ந்து கொண்டன. என்ன கற்றல் நிகழ்ந்தது? இந்த டாகு மணி ஓசை கேட்ட பிறகு, மணி ஓசை கேட்ட பிறகு உணவு கிடைக்கும் என்பதை கற்றுக்கொண்டன. இங்கே லேர்னிங் நடந்துருச்சு, கற்றல். அப்போ இது தூண்டலால் தான் நிகழ்கிறது அப்படிங்கிறதால பாவ்லோ ஆக்கநிலை நிறுத்த கற்றல் கோட்பாடு அல்லது தூண்டல் சார் கற்றல் கோட்பாடு என்று அழைப்போம். தூண்டல் தூண்டல் சார் கற்றல் கோட்பாடு. தூண்டல் சார் கற்றல் கோட்பாடுனாலும் ஆக்கநிலை நிறுத்தம் என்றாலும் ஒன்று தான். அது சில சமயங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா எஸ் டைப் லேர்னிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஷார்ட்டாக எஸ் டைப் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ் டைப் லேர்னிங்னா என்ன சார்னா, எஸ்னா ஸ்டிமுலஸ், ஸ்டிமுலஸ் தூண்டல் சார் கற்றல் கோட்பாடு. அப்போ அந்த தூண்டல் சார் கற்றல் கோட்பாடு அப்படின்னா என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இயற்கையான தூண்டலுக்கு இயற்கையான துலங்கள் பெறுவோம். ஆனால் செயற்கையான தூண்டலை இயற்கையான தூண்டலோடு இணைத்து அன்கண்டிஷனடு ஸ்டிமுலஸில் கண்டிஷன் ஸ்டிமுலஸ் இணைத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இயற்கையான துலங்களை வர செய்தாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கண்டிஷன் ஸ்டிமுலஸ் மட்டும் கொடுத்தாங்க, துலங்கள் வரப்பட்டது. இதில் இருந்து என்ன நிகழ்கிறதுனா ஆக்கநிலை நிறுத்தம் என்பது ஒரு கற்றலோடு இன்னொரு கற்றலை இணைத்து இணைத்து, எடுத்துக்காட்டாக ஒரு குழந்தைக்கு தமிழ் மொழி தெரியும்னா அடுத்து ஹிந்தியோ ஆங்கிலமோ தமிழ் மொழியோடு இணைத்து கற்பிக்கப்படும் போது குழந்தைகள் மிக எளிமையாக கற்றுக்கொள்கிறார்கள். அதே மாதிரி கற்றல் நிகழ்கிறது அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தன்னுடைய ஆய்வின் மூலமாக இவர் கண்டுபிடிச்சார். அதனால் இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது.